விழுப்புரம் மாவட்டத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் கோவில்கள், தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. புத்தாண்டையொட்டி விழுப்புரம் புதுவை சாலையில் உள்ள புகழ்பெற்ற வீரவாழி அம்மன் கோவிலில் நள்ளிரவு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் புத்தாண்டையொட்டி நள்ளிரவில் தேவாலயங்கள், கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடந்தது. ஆயிரத்து அறுநூற்று இருபது போலீசார் மாவட்டம் முழுவதும் நகர்ப்பகுதிகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். மாவட்டம் முழுவதிலும் அறுபத்தி இரண்டு இடங்களில் சோதனை தடுப்பு அமைத்து மிதமான வேகத்தில் செல்லும் வகையில் பாதைகளை அமைத்தனர். கோவில்கள், தேவாலயங்கள் செல்லும் பகுதிகளில் கூடுதல் போலீசார் நியமிக்கப்பட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். விழுப்புரம் கிழக்கு பாண்டி சாலையில் உள்ள கிறிஸ்தவ அரசர் ஆலயம், புனித சேவியர் ஆலயம், டிஎல்சி தேவாலயம், கிழக்கு பாண்டி ரோடு சிஎஸ்ஐ தேவாலயம், பெந்தகொஸ்தே தேவாலயத்தில் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடந்தது. பங்கேற்றவர்களுக்கு பங்கு தந்தைகள் ஆசியுரை வழங்கினார்கள். தேவாலயங்களில் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு ஆலயமணி ஒலிக்கப்பட்டது. அப்போது வானவேடிக்கையுடன் வெடிவெடித்து புத்தாண்டை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகள் தொடங்கின.
சீதலேத்துவம் ஜெகன்மாதா, சீதலேத்துவம் ஜெகத்பிதா, சீதலேத்துவம் ஜெகத்தாந்திரி, சீதலாஜி நமோ நமஹ. வீரவாழி அம்மன் ஆலயத்திலே புத்தாண்டு சிறப்பு வழிபாடு ஆகப்பட்டது. சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே பலவிதமான இன்னல்களில் பொதுமக்கள் அவதிப்பட்டார்கள். பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே எல்லா விதமான சௌக்கியங்களும் பெறப்பெற்று அம்பிகை இடத்திலே பிரார்த்தனை செய்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே அனைவருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்கள் நிவர்த்தியாகி வாழ்விலே மென்மேலும் சுபிக்ஷமாக இருக்க அம்பிகை இடத்திலே பிரார்த்தனை செய்தோம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்கள் மழை வெள்ளம் நிறைய பாதிக்கப்பட்டுட்டாங்க. அடுத்தது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மக்களுக்கு சிறப்பாக அமைய நோய் நொடி இல்லாமல் இளைஞர்களிலிருந்து எல்லாருமே வந்து போதை பழக்கம்லாம் இல்லாமல் நல்லபடியாக இந்த நாடை உருவாக்கணுன்ட்டு இந்த வீரவாழி அம்மன் அருளால் மக்கள் நல்லா வாழ கேட்டுக்கொள்கிறோம்.